بسم الله الرحمن الرحيم.
முஸ்லீம்கள் அதிகமானவர்கள் குர்ஆன் விளங்காதுன்னு சொன்னதன் விளைவு எந்த அளவுக்கு போகுது அப்படின்னா, ஒரு ஆலிம் இல்லாமல் நம்மளால் மார்க்கத்தை விளங்க முடியாது. ஆலிமை வச்சு தான் மார்க்கத்தை விளங்க முடியும், ஆலிமை வச்சு தான் குர்ஆனை விளங்க முடியும், ஆலிமை வச்சு தான் மறுமை வெற்றி கிடைக்குங்கிற அடிப்படையில் பல முஸ்லீம் சகோதர சகோதரர் போயிட்டாங்க. அப்போ இந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னா ஆலிம்களை வச்சு தான் மார்க்கம், அல்லாஹ் வச்சு இல்லை. அல்லாஹ் புரிய வைக்கும்போது நம்ம செய்ய மாட்டோம் இப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான வார்த்தை. சரி, இந்த வார்த்தையில் உண்மையாக இருந்ததுன்னா இப்போ ஆலிம்கள் எடுத்துக்கோம், தமிழகத்தில் மட்டும் எடுத்துக்கோம், பல நூறு ஆலிம்கள் இருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத்தை சார்ந்த ஆலிம்கள் இருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத்திலேயே வந்து தரிக்காவை ஆதரிக்கிற ஆலிம், தரிக்காவை எதிர்க்கிற ஆலிம், தப்லீக் ஆதரிக்கிற ஆலிம், தப்லீக் எதிர்க்கிற ஆலிம், இப்படி பலதரப்பட்ட சுன்னத் ஜமாத் சொல்லிக்குவாங்க. அது ஒரு வெரைட்டி. அதே மாதிரி இப்போ ஜாக்கில் ஆலிம்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி டிஎன்டிஜில் இருக்கிறாங்க, என்டிஎஃப்ல இருக்கிறாங்க, ஒய்எம்ஜியில் இருக்கிறாங்க, சலஃபியில் இருக்கிறாங்க, இப்படி ஏராளமான ஆலிம்கள் இருக்கிறாங்க. சவுதியில் ஒரு ஆலிம்கள் இருக்கிறாங்க, அரபி மொழி மட்டுமே தெரிஞ்ச ஆலிம்கள் இருக்கிறாங்க. இந்த ஆலிம்களில் யாரை நாம் வந்து தேர்வு பண்ணுறது? இப்போ ஆலிம்கள் வச்சு தான் நம்ம மார்க்கம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து சுன்னத் ஜமாத் சார்ந்த ஜமாலி எடுத்துக்குவோம். இப்போ ஜமாலி சொல்கிறத கேட்டு நம்ம செயல்படணும்னு வச்சுக்குவோம். டிஎன்டிஜே அவங்கள ஆதரிப்பாங்களா? அதை கரெக்டாக ஒரு ஆலிமை வந்து தேர்வு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஆதரிப்பாங்களா? அல்ல சலஃபியை சார்ந்த அறிஞர்கள்லாம் வந்து ஆமாம் கரெக்டாக ஒரு ஆலிம் தேவை தான், கரெக்டான இதை தேர்வு அப்படியே இது பண்ணுவாங்களா? அப்போ இங்கேயும் கருத்து மோதல் தான் வரும். ஆலிம் தேவை தான், சரியான ஆலிமை தேர்வு பண்ணணும். சரியான ஆலிமை தேர்வு, சரியான ஆலிம்ங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது? சரியான ஆலிம் எனக்கு ஒருத்தர் தெரிவார், உங்களுக்கு ஒருத்தர் தெரிவார், உங்களுக்கு ஒருத்தர் தெரிவார், இன்னொருத்தர் ஒருத்தர் தெரிவார். சரியான ஆலிம் சொல்லி எப்படி தேர்வு பண்ணுறது? தேர்வு பண்ணுறவங்க முகாந்திரம் எங்கிருந்து எடுக்கிறோம்? குரானை கையில் வச்சிருந்தா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு எந்த ஆலிம் சொல்ற சரின்னு நம்ம குரானை வச்சு உரசி பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். குரானை கையில் எடுக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே கையில் எடுக்கல, இது சரியான ஆலிம் சொல்லி எப்படி தீர்மானம் பண்ணுறது, எப்படி தேர்வு பண்ணுறது, எப்படி முடிவு பண்ணுறது? அப்போ சுன்னத்துல் ஜமா சார்ந்த சில அறிஞர்களை வந்து சுன்னத் ஜமா சார்ந்தவங்க இவர் தான் சரியான ஆளுன்னு முடிவு பண்ணிக்குவாங்க. அவர் சொல்கிறத மட்டும் தான் கேட்பாங்க. ஜமாலி பிடிக்குமா, ஜமாலி சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. அதே மாதிரி அபு தாகிர் பாக்கவியா அவர் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. சதுதீன் பாக்கவியா அவர் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. இந்த பக்கம் வந்து டிஎன்டி ஜாவா அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. ஜாக்கா அவங்க அறிஞர் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. சலஃபியா அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்குவாங்க. இந்த ஆலிம் இந்த ஆலிமை மதிக்கிறது இல்லையே, அவர் சரியான ஆலிம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சவுதியில் உள்ள ஆலிம்களை பிஜே என்ன சொல்றாரு, அவங்கள ஆலிம்களை நான் மதிக்கிறதே கிடையாது அப்படிங்கிறாரு. சவுதியில் உள்ள ஆலிம்களை நான் ஆலிமா மதிக்கிறதே, ஒரு பொருட்டா மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் பேசி ஒரு விஷயத்துக்கு பேசியிருக்காரு. அப்போ எந்த ஆலிமை ஏற்றுக்கிறது, அப்போ எந்த ஆலிம் நிராகரிக்கிறது? அப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு பதில் கிடையாது. அப்போ அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு குரானை படிக்கணுங்கிற நிலைப்பாடை தூக்கி போட்டதன் விளைவு தான் தகுந்த ஆலிமை நாம் தேர்வு பண்ணணும். தகுந்த ஆலிம்ங்கிறதுக்கு அளவுகோல் என்ன? அப்போ நம்ம ஒரு ஜமாத்தை சார்ந்திருந்தோம்னா அந்த ஜமாத்தில் வந்து எந்த ஆலிம் என்ன சொன்னாலும் கரெக்டு, அந்த ஆலிமுங்களா கரெக்டான ஆலிமுங்க, அவர்கிட்ட தாங்க ஃபத்வா வைக்கணும், கரெக்டாக சொல்லிடுவாருங்க அப்படிங்கிறது. அந்த ஜமாத்துலேருந்து வெளியில் வந்த உடனே அவர்கிட்ட போகவே மாட்டார். அப்போ அளவுகோல் நமக்கு என்னன்னு கேட்டால், நாம் ஒரு ஜமாத்துக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா அந்த ஜமாத்துள்ள அறிஞர்களை மிகச்சிறந்த அறிஞர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அறிஞர், நல்ல அறிஞர் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் நாமளே கொடுத்துக்கிறது. அந்த ஜமாத்துலேருந்து வெளியேறின உடனே இந்த அறிஞர் ஆகாது, இவர் தப்பான ஃபத்வா கொடுத்துருக்கிறாரு இப்படிங்கிற அடிப்படையில் பிரச்சாரத்தை வந்து நாமளே வந்து அவருக்கு எதிராக அமைச்சுக்கிறது. அப்போ ஆலிம்கள் அப்படிங்கிறவங்க என்ன, சொந்த கருத்து எதையுமே பேச மாட்டாங்களா? தப்புக்கு அப்பாற்பட்டவங்களா? தவறுகளே வராதா? என்ன நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம்? குறிப்பாக சொன்னால் தொழுகையாளிகளே இந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது சாதாரண மக்கள் வந்து குரானை எப்படி கையில் எடுப்பாங்க? ஒருபோதும் எடுக்க மாட்டாங்க. தெளிவில்லை, தொழுகையாளிகள்கிட்ட தெளிவில்லை, குரானை பற்றிய விளக்கம் இல்லை, குரானை பற்றி விளக்கம் இல்லாமையே குரானை பற்றி பேசுறது, நபிசுல்லாசம் அவங்களுடைய ஹதீஸில் பற்றி விளக்கம் இல்லாமே ஹதீஸை பற்றி பேசுறது. அப்போ இந்த நிலைப்பாடு மாறணும் அப்படின்னா நாம் அல்லாட்ட மன்றாடணும். நேர்வழி அவங்ககிட்ட இருக்கு, எந்த ஆலிம் கையிலையும் அல்லாஹ் ஒப்படைக்கவே இல்லை நேர்வழியா. தன் கைவசம் வச்சிருக்கான் அல்லாஹ் நேர்வழியா, எல்லாமே அவன் கைவசம் தான் இருக்கு. இப்போ நேர்வழிக்கு நாம் யாரை தேர்வு பண்ணுறோம்? ஆலிம்களை தேர்வு பண்ணுறோம். இது வழிகேட்டில் தான் கொண்டு போய் முடிக்கும். நேர்வழிக்கு அல்லாஹ்வை நம்ம தேர்வு பண்ணணும். அல்லாஹ் தான் நேர்வழி காட்டக்கூடியவன். நம்ம ஆலிம் யாரை நம்புகிறோமோ தன்னைத்தானே நேர்வழிப்படுத்திக்குவாரா? அல்லாஹ் கேட்க 10வது சூறால கேட்கறான், தன்னைத்தானே நேர்வழிப்படுத்த முடியாது, அவரையே நீங்கள் பின்பற்ற போறீங்க நான் கேட்குறான். நான் நேர்வழி காட்டினால் என்று அவன் நேர்வழி அடைய முடியாது நல்லா சொல்கிறான் 10வது சூறால. அப்போ எடுத்து பார்க்கணும் குரானை. ஒரு ஆலிம் உலமா அரபியில் இருந்து தேர்ந்தவர், அரபியில் வந்து நல்லா பேச தெரியும், 10 வருஷம் நல்லா திறமையாக இருக்கிறாரு, 50 வருஷம் அதெல்லாம் விஷயமே இல்லை. தக்குவாவோட நம்ம படித்தோம்னா குரானை எந்த மொழியில் படித்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு விளங்கும். அரபி மொழி உங்களுக்கு தேவைப்பட அதையும் நல்லா கற்றுக் கொடுத்துருவான். மொழி என்ன பெரிய பிரச்சனையா? கற்றுக் கொடுப்பதுன்னா அல்லாஹ் பெரிய பிரச்சனையா? அதற்கான வாசல்கள் அல்லாஹ் திறந்து விட்டுருவான். ஏதோ ஒரு வகையில் எல்லாம் திறந்து விட்டுருவான். மதரசால போய் படித்து தான் கற்றுக்கணும் அவசியம் இல்லாமல் ஆக்கிடுவான். அரபி மொழி குரானில் என்ன தேவையோ அந்த அறிவு அல்லாஹ் கொடுத்துருவான். ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் கொடுப்பான். அப்போ இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த ஆலிம் சொல்கிறத அந்த ஆலிம் சொல்கிறதுன்னு சொல்லி நம்பினோம்னா இவங்க வழிகேட்டில் தான் கொண்டு போவாங்க. அப்போ அந்த வழிகேட்டில் வந்து நம்ம போனோம் அப்படின்னா, அதாவது குரான் வந்து எங்களுக்கு புரியாது, சாதாரண முஸ்லீம்களுக்கு புரியாது, வெறும் வந்து மதரசாவில் வந்து 7 வருஷம் 10 வருஷம் படித்த ஆலிம்களுக்கு தான் புரியும் அப்படிங்கிற நம்பிக்கை வழிகேடான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையின் பக்கம் போனோம் அப்படின்னா நம்ம நேர்வழி எப்படி வந்து அடைய முடியும், பெற முடியும்? குரானுக்கு விளக்கம் குரான் தான். குரானுக்கு விளக்கம் எந்த உலமாவும் கிடையாது.
எந்த அஜர்த்தும் கிடையாது, யாரும் கிடையாது. குர்ஆனை படிக்கிறோம், விளக்கம் இல்லையா, நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்கிறோம். துவா செய்யும் போது அப்போ யார்ட்டையுமே கேட்கக்கூடாதா? ஆலிம் உலமாக்கள் தேவையில்லையா? இந்த வாதம் வந்துடுது. ஆலிம் உலமாக்கள் தேவையில்லைங்கிற வாதம் இல்லை. அறிந்தவர்கள் ஒரு சாரார் இருப்பாங்க, உயர்ந்த அறிந்தவர்கள் ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒருத்தன் குர்ஆனோட தொடர்பு இருக்கும்போது கூடுதலாக அறிஞ்சிருப்பாங்க, இதெல்லாம் இருக்குது. இதை வச்சுட்டு பெருமை அடிச்சுக்கிட்டு எங்கள் கிட்ட தான் நேரு வழி இருக்குது, வாங்க நாங்கள் சொல்கிறதா மார்க்கம், இதுதான் தவறுங்கிறோம். அப்போ அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களும் கேளுங்க. நல்லா 16வது சூறாலையும் 21வது சூறா நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இந்த வழிமுறை இருக்குல்ல, அப்போ உலமாக்களை தேவையில்லையா, உலமாக்களை கேட்க மாட்டீங்களா அப்படின்னா எல்லா விஷயத்தையும் எல்லாரும் அறிய முடியாது. ஒரு சில விஷயம் கூடுதல் குறைவு இருக்கும். ஒருத்தர் குர்ஆனோட தொடர்பு வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும், ஒருத்தர் குர்ஆனில் அப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருப்பார். அப்போ படிக்க ஆரம்பித்தவர் ஒரு 10 வருஷம் படித்தவர் அனுபவசாலியாக இருப்பார், அவர்கிட்ட போய் கேட்கலாம். இது மார்க்கம் அனுமதித்த ஒரு விஷயம்தான். ஆனால் ஒருத்தர்கிட்டே கேட்க சொல்லியிருக்குதா? அறிஞ்சவன் 10 பேரும் 10 பேர்கிட்டையும் கேட்கலாம். 10 பேர்த்துக்கு 10 பதில் ஒன்றா தான் வரும். அப்போ இந்த மாதிரி நடைமுறை இப்படி சொல்லும்போது அப்போ ஆலிம் உலமாக்கள் மட்டப்படுத்துறீங்க, ஆலிம் உலமாக்கள் இழிவுபடுத்துறீங்க, ஆலிம் உலமாக்கள் கேவலப்படுத்து, இந்த விஷயமே கிடையாது. மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி நாங்கள் தான் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படும் போது தான் இங்கே பிரச்சனை வருது. ஆலிம் உலமாக்கள் அல்லாஹ் வாங்குற பிரச்சனை வருது. நேர் வழி காட்ட அல்லாஹ் போதுமானவன் அப்படிங்கிறோம், ஆலிம் உலமாக்களை கொண்டு மார்க்கம் கிடையாது அப்படிங்கிறோம். நீங்கள் முஸ்லீம்கள் ஒரு நபர்களாக உள்ள இருந்துக்கிட்டு உங்களுடைய பணி என்ன? ஒரு ஆலிம் எப்போ சிறந்தவராக மாறுவார்? உங்களில் குரானை தானும் கற்று பிற மக்கள் கற்பிக்கிறார்கள, அப்போ அவர் தான் சிறந்தவர். அந்த வேலையை செய்ய மாட்டேன், என்னை ஆலிம் உலமாக்கள் திட்டுறீங்க, இனிமேல் யாரும் உங்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, இந்த நிலைப்பாட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் வழிகேட்டில் மேலும் மேலும் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம் இது. அப்போ ஆலிம் உலமாக்கள் சொல்கிறவங்க வந்து ஒரு சாரார் குரானை வந்து தேர்ச்சி பெற்ற மக்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பொறுப்பு என்ன, கடமை என்ன, பணி என்ன, இதுதான் இப்போ கேள்வியாக இருக்குது. நாங்கள் ஒரு தனி இனம் சொல்லி காட்டுறது கடமையா பொறுப்பா, இது உங்கள் பணியா? இதெல்லாம் இல்லை. நீங்கள் முஸ்லீம்களில் ஒரு நபர், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது தெரியாத மக்கள் கற்றுக் கொடுக்கணும், குரானுக்கும் முஸ்லீம்களும் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு குரானை கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி வேலையை தான் ஒரு உண்மையான உலமா செய்யணுமே தவிர நீங்கள் எதுவுமே கற்றுக்க தேவையில்லைங்க. நீங்கள் உங்கள் பொழப்பை பாருங்கள், நாங்கள் வந்து இந்த எங்களுக்கு இதுதான் அங்கே பொழப்பு, இது வந்து நாங்கள் வந்து இப்படி செயல்படுவோங்க. எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படலாமா? எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படலாமா? எல்லாரும் வக்கீல் ஆகணும்னு ஆசைப்படலாமா? அவங்கவுங்க தொழிலை வந்து அவங்க பாருங்க, இது எங்கள் தொழிலுங்கிற அடிப்படையில் செயல்படுறாங்க. இது அப்படியே எல்லாரும் டாக்டர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரும் வந்து குரானை படிக்கணும்னு சொல்லி நல்லா சொல்கிறான். எல்லாருமே டாக்டர் ஆகணும் அவசியம் இல்லை, எல்லாரும் வக்கீல் ஆகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாரும் இன்ஜினியர் ஆகணும் அவசியம் கிடையாது. இவங்க எப்படி எப்படி வாதங்களை திருப்புறாங்க பாருங்க. அப்போ எல்லாரும் தொழுகையாளிகளாக ஒரு முஸ்லீம் இருக்கணும்ல அவசியம் தானே? அவ தொழுகைக்குரிய சட்டம் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
ஒவ்வொரு முஸ்லீம், அதாவது பணக்கார முஸ்லீம் ஜக்காத்து கொடுக்கணும்ல, அவர் ஜக்காத்தோட சட்டம் அவர் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போ அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்கவுங்க தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இப்போ நன்மை ஏவி தீமையை தடுக்கிற பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கு இருக்கா இல்லையா? அப்போ எது நன்மை எது தீமைங்கிறத வந்து குரானை வச்சு அறிஞ்சிருக்கிற ஒரு பொறுப்பு இருக்கா இல்லையா? கடமை இருக்கா இல்லையா? ஒவ்வொரு முஸ்லீமுக்கு இருக்கு. இன்ஜினியர் ஆகணும் அவசியம் இல்லை, கடமையும் இல்லை, கட்டாயம் இல்லை. ஒரு சமுதாயத்தில் யாரோ ஒருத்தர் இருந்தால் போதும். அப்போ கல்விங்கிறது பார்த்து மார்க்க கல்விங்கிறது ஒரு முஸ்லீமுடைய தொலைந்து போன சொத்துன்னு நபிஸ்லாம் சொல்லி காட்டுறாங்களே, அதை நீங்கள் காணும் இடத்துல எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு முஸ்லீமை பார்த்து சொல்கிறாங்க. ஆலிம் உலமாக்கள் உங்களுக்கு தான் பொறுப்புன்னு சொன்னாங்களா? அப்போ ஒவ்வொரு முஸ்லீமுக்கு பொறுப்பு இருக்கு. அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து நடக்கக்கூடிய மக்களாக இருக்கணுமே தவிர சும்மா இந்த மாதிரி விதண்டாவாதங்களை பேசி ஆலிம் உலமாக்களை மட்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்கள வாதங்களை எடுத்து வச்சு வழிகெட்டு போக வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆலிம் உலமாக்கள் அப்படின்னா அவங்களுடைய தன்மை என்ன, பண்பு என்ன, குணநலன்கள் எப்படி இருக்கும், எல்லாமே குர்ஆன் ஹதீஸ்ல இருக்க தானே செய்யுது. இப்போ கல்வியாளர்கள் எப்படி இருப்பாங்க? அடுத்தவங்கள பொறாமப்பட்டுட்டு இருப்பாங்களா? போட்டி இருக்குமா? காழ்ப்புணர்வு இருக்குமா? எதுவும் இருக்காத, நல்ல குணங்கள் தானே இருக்கும். அப்போ தமிழ் நோக்கம் படித்து ஒருத்தவங்க சொன்னாலும் அவங்கள வந்து அவங்க சொல்லக்கூடிய கருத்து கரெக்டாக அதை தானே பார்க்கணும். அரபி மொழியை அதை பார்க்கக்கூடாத. அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்படுறதுக்கு காரணம் யார்? ஒரு ஆலிமை நம்ம தேர்வு பண்ணிக்கணும், ஆலிம் இல்லாமல் மார்க்கத்தை விளங்க முடியாது இப்படிங்க கருத்து வந்ததுக்கெல்லாம் என்ன காரணம்? ஆலிம்களாகி உங்களுடைய நடவடிக்கை தான் இப்படி வந்து முஸ்லீம்களை வந்து பேச தூண்டி இருக்குது. அதாவது வரக்கூடிய காலகட்டங்களில் அது ஒவ்வொரு முஸ்லீமும் குரானை எடுத்து படிப்பதற்கு காரணமாக நீங்கள் இருங்க. ஏன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா ஆலிம் மூலமாக ஜும்மாவில் ஒரு பயான் பேசுனா அது அதிகமான மக்களுக்கு சென்றடையும். அதில் மக்கள் எடுத்து படிக்கிறாங்க, படிக்கல வேற விஷயம். ஆனால் சொன்னது உங்களுடைய பொறுப்பு என்ன, கடமை என்ன? மக்களை குரானின் பக்கம் இழுக்கணும், அதானே உங்கள் வேலை. அப்போ அந்த வேலையை செஞ்சீங்கன்னா சமுதாயத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படும். அதற்கு பாடுபடுமாறு நம்ம அன்போடு கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.